சரி, நீங்கள் என் அன்பார்ந்த பிள்ளைகள் எண்ணி உங்களுக்கு அறிவு புகட்டவே இவற்றை உங்கள் மனதில் எழுதுகிறேன். கேட்டீங்களா இதை? இன்னைக்கு முதல் வாசகம், 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. உங்களை வெட்கப்படுத்தன்னு நான் சொல்லலை சொந்தங்களே, உங்களுக்கு அறிவு புகட்டவே. இது என் தந்தையின் இல்லம், ஆண்டவர் குடியிருக்கின்ற இல்லம். ஒரு தயவு கூர்ந்து ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிறேன். என்னம்மா, உங்களுக்கு வேலைகள் இருக்கும், மன்னிக்கவும். இன்று மறையுரை வைக்காதது எனக்கும் மன வருத்தம் தான். எனது ஆலயம் மண்டபமா அல்லது அற்புத கெபி என்று வெளியே ஒரு பெரிய கற்கள். அப்பா வெளியே நிற்கிறவங்க பாருங்க, நீங்க நிற்கிற அந்த வலது சைடு ஒரு கருங்கல் இருக்குது பாருங்க. காலரா வினால் இறைவன் நம்மை காத்தமையால் இந்த அற்புத கவியை 75 லட்சத்துக்கு கட்டப்பட்ட இந்த கவி 75 லட்சத்துக்கு இறைவன் காலரா நோயிலிருந்து என்னை விடுவித்தமையால் நன்றி கடனாக இந்த கவி கட்டப்பட்டு புனித ஸ்தலம். அதில் எழுதியிருக்கு அற்புத கவி. எப்படி இருக்கு தெரிந்து கொள்ளுங்கள். நேற்று 4 தம்பதிகளுக்கு திருமணம் இந்த மண்டபத்தில். மன்னிக்கவும், நான் இனி ஆலயம் சொல்ல மாட்டேன், இது ஆலயம் அல்ல. நேற்று நடந்த நிகழ்வுகள் மனதை ரொம்ப வாட்டியது. சரியா? இதை கொட்டணும், ஊர் மக்கள்கிட்ட தானே கொட்டணும். இதில் எத்தனை பேர் நேற்று கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னு எனக்கு தெரில. சரியா? எத்தனை பேர் இந்த நாள் நேற்று 4 கல்யாணம், கண்டிப்பாக யாராவது ஒரு நபர் கல்யாணத்துக்கு வந்திருப்பீங்க. இதை பார்த்துட்டு இன்றைக்கு இந்த வீடியோ நான் ஸ்டேட்டஸில் வைப்பேன். ஊரில் உள்ள எல்லா குரூப்புக்கும் இது பரப்பப்படும். மற்ற திருச்சபைக்கெல்லாம் இது ஒரு முன்மாதிரி எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். சரியா? இன்னைக்கு ஊர் ஊரா அந்த வீடியோவை பரப்ப போகிறேன். அப்படி பரப்பக்கூடாது சாமி, நம்ம ஊரை கேவலப்படுத்த வேண்டாம் என்று சொன்னால் என்கிட்ட வாருங்க.
நான் அனுப்ப மாட்டேன். யாராவது ஒரு நபர் என்கிட்ட வந்து நம் ஊரை கேவலப்படுத்த வேண்டாம் என்று சொன்னால் என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் அதை பண்ண மாட்டேன். ஆனால் நீங்கள் வரணும். யாரும் வரவில்லை என்றால் இந்த வீடியோ இன்று வாட்ஸ்அப் மூலம் எல்லாருக்கும் பரப்பப்படும். சரியா? சொல்லிட்டேன். நடந்தது என்ன? நம் ஊரில் ஏற்கனவே பிரசங்கம் வச்சிருக்கேன். இது இறைவனின் ஆலயமா அல்லது மண்டபமா? நேற்று நடந்தது. ஜூஸ் குடிச்ச பாட்டில் இந்த கோயிலுக்குள்ள, தண்ணி குடிச்சிட்டு போட்ட பாட்டில் இந்த கோயிலுக்குள்ள. அப்போ ஆலய கமிட்டியிலிருந்து ஒரு நபர் வருகிறார் கோபத்தோடு. சாமி, இந்த கோயிலை கொஞ்சம் வந்து பாருங்க. வாரேன் வாரேன். அந்த அண்ணன் நிற்கிறாங்க பாருங்க, பின்னாடி பாருங்க. ஒரு அண்ணன் இந்த கோயில் முற்றத்தில் நிற்கிறாங்க பாருங்க. அண்ணன் நீங்க தான். நீங்க நிற்கக்கூடிய இடத்தில் 9ஆம் வகுப்பு படிப்பான் என்று நினைக்கிறேன். ஏன் ஹைட் இருப்பான். சேரில் காலை கால் மேலு போட்டு ஒரு கையில் ஜூஸ் பாட்டில், இன்னொரு கையில் மொபைல். நான் வந்த வீச்சுக்கு இடது கையால் பொடலியில் அடித்தேன். வந்த வீச்சுக்கு பொடலியில் அடித்தோம். போல வெளிய நாய, என் தந்தையின் இல்லத்தை பொழுதுபோக்காக மாற்றி விட்டீர்களோ. கல்யாணத்துக்கு வந்தவங்க ரொம்ப நன்றி, தூத்து பறிக்கிட்டாங்க பூக்கள் பாட்டில். நான் உடனே போய் வெளியே பார்த்தால் அந்த அப்பாக்கெல்லாம் வெளியே உட்கார்ந்துருக்காங்கல்ல, அந்த இடத்திலும் மொபைலை நோண்டி கொண்டு. அடுத்ததாக இது ஒன்று. ரெண்டு, அன்றே ஒருவர் சவேரியார் ஆலயத்தின் முன்பு என் கண்ணால் கண்டது. இதுவரை கட்டுரையில் வாசித்தேன், மக்கள் கூறியதை கேட்டேன், நேத்து கண்ணால பார்த்தேன். 20 பேர் நம்ம பிள்ளைகள் தான். வீட்டில் போய் யார் யாருன்னு கேளுங்க, என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க. 20 பிள்ளைகள் பியர் பாட்டிலுடன் நேத்து திருமண விழா, அதன் கொண்டாட்டத்தை முதலில் ஆலயத்தை மண்டபத்தை ஆக்கிவிட்டோம். சரியா? கடைசியில் என்ன முடிவு எடுக்கணும்னு நான் ஊர் தலைவருக்கு சொல்ல போகிறேன். இந்த முடிவு நீங்கள் எடுக்கணும். நான் பங்குச்சாமிகிட்ட சொல்லிட்டேன். சரியா? சவேரியார் பாதம் பதித்த மண், புகழ்வென்ற புன்னைக்காயில், சவேரியார் காலத்து கிறிஸ்தவர்கள் நம்ம பிள்ளைங்க தான். 20 பேர் பியர் பாட்டில். கல்யாண வீட்டில் கறி கொடுப்போம் தெரியுமா, கவரு. அந்த கவர் எதுக்கு? தொட்டு நக்கிறதுக்கு.
பியருக்கு தொட்டு நக்கிறதுக்கு ஒருத்தன் கவர்ல கறி வச்சிருக்கான். 20 பேர் பியர் பாட்டிலுடன் கையில் இருந்தார்கள். என்னை பார்த்த உடனே ஓடுறான், இல்லை சாமி வந்துட்டாவ. நான் நினைச்சேன் அடி தான் விழும், 20 பேர் சேர்ந்து அடித்தா என்ன ஆகும், அடிதான் விழும். ஆனால் இருந்தாலும் சவேரியார் இருக்காங்க, மாதா இருக்காங்கிற துணிச்சலோட போயிட்டேன். ஆனால் ஓடிட்டான். கடவுளுக்கு நன்றி, பரவாயில்லை, இந்த அங்கிக்கும் பவர் இருக்குதே. அப்போதான் தெரிஞ்சிச்சு, அவன் 20 பேர் சேர்ந்து பாட்டில் வச்சு அடிச்சிருக்கலாம், இன்னும் செஞ்சிருக்கலாம். ஆனால் அங்கிக்கு பவர் நேற்று தான் தெரிஞ்சிச்சு. ஓடுறான், இல்லை சாமி வந்துட்டான். அதில் ஒருத்தன் கிளாஸில் ஊற்றிட்டு சிந்த கூடாதுன்னு ஓடுறான். அதையும் போட்டுட்டு ஓடுவான் பார்த்தா கிளாஸில் சிந்த கூடாதுன்னு கொண்டு ஓடுறான். ஓடின பிறகாவது போகணும் இல்லையா? தற்கொலையால் இறந்தவர்களுக்கு சிலுவை வைத்திருக்கிறது. அந்த சிலுவை மேலே வச்சு மறுபடியும் குடித்து கொண்டிருந்தார்கள். அப்போ நான் கேட்டேன், ஊர் கமிட்டியில் சொல்லி உங்களுக்கு ஒரு ஒயின் பார் கட்டி தரவா தம்பிகளா? ஊர் கமிட்டியில் சொல்லி உங்களுக்கு ஒரு ஒயின் பார் வீட்டில் குடிக்க முடியாது, அதனால தான் நீ இங்கே வந்து குடிக்கிற, கோயில் முற்றத்தில் வந்து நாம் ஊரில் சொல்லி ஒரு ஒயின் பார் குட்டி தரவா, அங்கே நீ டீசெண்டாக குடிக்கலாம்ல. அப்போ இந்த ஒரு முன்னேற்பாடை எடுக்கலாம் நீங்கள் ஒரு தலைவரை, அப்பா ஒரு ஒயின் பார் கட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறேன் நம்ம பசங்களுக்கு, இருந்து டீசெண்டாக குடிக்க. அந்த இளைஞர்களெல்லாம் இன்று திருப்பலிக்கு வந்து இருக்க மாட்டார்கள். ஏன்? நைட்டும் போதையாக தான் இருந்திருக்கும். அடுத்தது மூன்றாவது நிகழ்வு, மன்னிக்கணும் உங்கள் நேரத்தை எடுத்து கொண்டிருக்கிறேன். மூன்றாவது, இதை நான் கண்ணால் பார்க்கவில்லை, ஆலய பணியாளர்கள் பார்த்தது, சுற்றமும் இருந்து பார்த்தார்கள். ஏதாவது சொன்னா பயம்தான், நல்லதை சொல்றதுக்கு எல்லாருமே பயப்படுறோம். பந்தல் இருக்கு இல்லையா, அந்த பந்தலில் 6-7 இளைஞர்கள் பைக்கில் வந்து நல்ல போதையுடன் பைக்கை முறுக்கி கேக்கை வைத்து வெட்டி ஆர்ப்பாட்டம் செய்த நிகழ்வும் நேற்று. இந்த மூன்று நிகழ்வுகள். இப்போ புன்னை திருச்சபையினருக்கு அடுத்து கல்யாணம் வைக்க போறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஓர் எச்சரிக்கை. நான் இப்பவுமே சொல்லிடுறேன், உங்களுக்கு திருமணத்திற்கு திருப்பலி அவசியமா? எனக்கு பதில் சொல்லுங்க சரியா? நான் சாமியாரானதுக்கு வெக்கப்பட்டேன் நேத்து. இந்த ஆலயத்தில் தானே பூசை வைக்கிறோம்? இந்த ஆலயத்தில் நைட்டு 10:30 வரையாம். நேற்று கனிவுட் சார் சொல்றார், 10:30 வரை நான் முழிச்சிருக்கணுங்க. ஏன்? இது கெபி, அதனால 8 மணிக்கு ராஜகன்னி மாதா கோயில்னா நாங்கள் 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆனால் கெபினால 10:30 வரை திறந்துருக்கணும். ஏன்? மக்கள் வந்து வந்து ஜெபித்து கொண்டிருப்பார்கள். இது ஜெப வீடா அல்லது பொழுதுபோக்கின் இடமா? கல்யாண பூசைக்கெல்லாம் வந்து பாருங்க. நான் வந்து நேற்று சாமி கூப்பிட்டாங்க, விவேக் வா, 4 கல்யாணம். நான் சொன்னேன், வரல சாமி, என் ஆன்மீகம் கெட்டு போயிடும், நான் கோபப்பட்டுருவேன், எனக்கு வேண்டாம். நான் நேற்று வரவில்லை. எனக்கு திருமண திருப்பலிகள் வைப்பதற்கே அவமானமாக இருக்கிறது. உண்மையிலேயும் சொல்கிறேன், வருத்தம், ரொம்ப வருத்தம். சரியான கோபத்தில் தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். என்னெல்லாம் நடக்குது இந்த ஆலயத்தில் பேசுகிறோம். இன்றும் கூட இப்பொழுதும் திருப்பலியில் நற்கருணையை வைத்து பிடித்திருக்கின்ற பொழுது நற்கருணை கொடுத்து வந்த பிறகு இதே ஆலயத்தில் பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு பூசையில நற்கருணை வாங்கின பிறகு எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்திருக்காங்க, அமைதியாக இருந்து தியானிக்க வேண்டும் என்று எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்திருக்காங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் நற்கருணை வாங்கிய பிறகும் பேச்சு. தயவு செய்து வராதீங்க, தயவு செய்து வராதீங்கம்மா, கை கூப்பிட்டு கும்பிடுறேன். உண்மையாக இந்த திருப்பலியில் பங்கு கொள்ள வேண்டும்.
புனித பவுலடிகளார் இன்றைய முதல் வாசகத்தில் கூறுகிறார், உங்களை வெட்கமடைய செய்ய நான் இவற்றை சொல்லிட்டேன்.
இந்த நற்கருணையை அவமதிப்பதாய் இருந்தால் தயவு செய்து வராதீங்க, எழுதவில்லை பாருங்க. இல்லை என்றால் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்றவாறே முதல் வாசகம்.
கரெக்ட். நான் இனி பேர் சொல்லி சொல்லுவேன்.
இன்னைக்கு முதல் வாசகத்துல பவுலடிகளார் இதைத்தான் சொல்றார், உங்களை வெட்கமடைய செய்ய நான் செய்யலப்பா.
இந்த பூசையிலேயே பூசையை கொச்சைப்படுத்தக்கூடாது, ஆனால் எனக்குள் இருக்கும் இந்த இறை வாக்கினர் எழுந்துகிட்டே இருக்கிறார்.
புன்னை மக்களை, என் சொந்தங்களை, அப்பாக்களை, அம்மாக்களை, அக்காக்களை, தங்கச்சிகளை, தம்பிமார்களை, உங்களை இதை வெட்கமடைய செய்யவில்லை.
உண்மையை சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லிடுவேன்.
மன்னிக்கணும் சரியா அப்பாக்களை, அம்மாக்களை.
நீங்கள் இறை வார்த்தை புனித பவுலடிகளார் இன்றைய முதல் வாசகத்தில் கூறுகிறார், உங்களை உங்களுக்கு அறிவு புகட்டவே இவற்றை உங்கள் மனதில் எழுதுகிறேன்.
இன்னைக்கு பைபிளவே வாசிக்க, நான் சும்மா சொல்லலை. நீங்கள் என் அன்பார்ந்த பிள்ளைகள் எண்ணி வெட்கமடைய செய்ய நான் இவற்றை எழுதவில்லை பாருங்க. கரெக்ட். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்றவாறே முதல் வாசகம்.
கேட்டீங்களா இதை?
இன்னைக்கு முதல் வாசகத்துல பவுலடிகளார் இதைத்தான் சொல்றார், உங்களை வெட்கமடைய செய்ய நான் செய்யலப்பா.
இன்னைக்கு 7ஆம் தேதி செப்டம்பர் மாசம் சனிக்கிழமை. உங்களை வெட்கப்படுத்தன்னு நான் சொல்லலை சொந்தங்களை, உங்களுக்கு அறிவு புகட்டவே இது என் தந்தையின் இல்லம், நீங்கள் ஆண்டவர் குடியிருக்கின்ற இல்லம்.
புன்னை மக்களை, என் சொந்தங்களை, அப்பாக்களை, அம்மாக்களை, அக்காக்களை, தங்கச்சிகளை, தம்பிமார்களை, உங்களை இதை வெட்கமடைய செய்யவில்லை. இறை வார்த்தை இன்னைக்கு பைபிளவே வாசிங்க, நான் சும்மா சொல்லலை.
தயவு கூர்ந்து நான் கம்பேர் பண்ண விருப்பம் இல்லை, ஆனா நான் சொல்றேன், முடிந்தால்
நீங்கள் என் அன்பார்ந்த பிள்ளைகள் எண்ணி உங்களுக்கு அறிவு புகட்டவே அடுத்து உங்க வீட்டுல ஒரு கல்யாணத்தை வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்துல வச்சு பாருங்க.
இவற்றை உங்கள் மனதில் எழுதுகிறேன். கேட்டீங்களா இதை?
இன்னைக்கு முதல் வாசகம் 7ஆம் தேதி செப்டம்பர் மாசம் சனிக்கிழமை.
வச்சு பாருங்க. அங்க ஒரு கல்யாணத்தை எவ்வளவு பய பக்தியுடன் அந்த திருமணம் நடக்கும்.
உங்களை வெட்கப்படுத்த நான் சொல்லல சொந்தங்களே, உங்களுக்கு அறிவு புகட்டவே இது என் தந்தையின் இல்லம்.
அப்பொழுது நான் கேட்கிறேன், இந்த ஆலயம் புனித இடம் இல்லையா? வேளாங்கண்ணி மாதா தான் புனித இடமா? அடுத்து
அவ்வளவு தூரம் ஏன் போகணும்? ஆண்டவர் குடியிருக்கின்ற இல்லம்.
உங்க வீட்டில் அடுத்து ஏதாவது ஒரு கல்யாணம்னா பரிசுத்த பனிமய ஆலயத்தில் வைத்து அடுத்த கல்யாணத்தை வச்சு பாருங்க.
தயவு கூர்ந்து நான் கம்பேர் பண்ண விருப்பம் இல்லை, ஆனா நான் சொல்றேன், முடிந்தால் அங்கேயும் கூறுகிறேன், இத்தகைய செயல்கள் அங்கே நடக்கும்.
அடுத்து உங்க வீட்டில் ஒரு கல்யாணத்தை வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்துல வச்சு பாருங்க.
பூ போடக்கூடாது. வச்சு பாருங்க அங்க ஒரு கல்யாணம். அது என்ன, இந்த மாடர்ன் டைம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இல்லையா,
எவ்வளவு பயபக்தியுடன் அந்த திருமணம் நடக்கும்.
அந்த துகள்கள்லாம் அடிச்சு
அப்பொழுது நான் கேட்கிறேன், இந்த ஆலயம் புனித இடம் இல்லையா?
ஆலயங்களை மண்டபங்களாக்கி கொண்டிருக்கிறோம்.
வேளாங்கண்ணி மாதா தான் புனித இடமா?
உங்கள் சிந்தனைக்கு இன்னைக்கு இந்த வீடியோ வரும், ஊர்ல உள்ள எல்லா குரூப்லையும் வரும், பாருங்க சரியா.
அடுத்து அவ்வளவு தூரம் ஏன் போகணும்? உங்க வீட்டில் அடுத்து ஏதாவது ஒரு கல்யாணம்னா பரிசுத்த பனிமய ஆலயத்தில் வைத்து அடுத்த கல்யாணத்தை வச்சு பாருங்க.
நேற்று திருமணத்தில் நடந்த அவலங்களாக இப்பொழுது ஊர் கமிட்டியினருக்கு நான் வைக்கக்கூடியது, இங்கே குடித்து கொண்டு கும்மாளம் அடிக்கும் கோயில் பக்கத்தில் இருப்பவருக்கு என்ன தண்டனை?
அங்கேயும் கூறுகிறேன், இத்தகைய செயல்கள் அங்கே நடக்கும். பூ போடக்கூடாது.
இனிமேல் 1, 2, இனிமேல் உங்கள் திருமணங்களை மண்டபத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
அது என்ன, இந்த மாடர்ன் டைம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த துகள்கள்லாம் அடிச்சு
திருப்பலி அவசியமா? சிந்திக்கவும்.
ஆலயங்களை மண்டபங்களாக்கி கொண்டிருக்கிறோம்.
இறுதியாக நாளைக்கு திருவிழா கொண்டாடுறோம் இல்லையா, இன்னைக்கு இந்த வீடியோ வரும், ஊர்ல உள்ள எல்லா குரூப்லையும் வரும், பாருங்க சரியா.
உங்கள் சிந்தனைக்கு அதற்கான மாலை ஆராதனை இன்று 6:30 மணிக்கு ஜெபமாலை பிரார்த்தனையுடன் பரிசுத்த வேளாங்கண்ணி மாதா நடைபெறும்.
நேற்று திருமணத்தில் நடந்த அவலங்களாக இப்பொழுது ஊர் கமிட்டியினருக்கு நான் வைக்கக்கூடியது, இங்கே குடித்து கொண்டு கும்மாளம் அடிக்கும் கோயில் பக்கத்தில் இருப்பவருக்கு என்ன தண்டனை?
ஆமென். இறுதி மன்றாட்டிற்காக எழுந்திருப்போம்.
இனிமேல் 1, 2, இனிமேல் உங்கள் திருமணங்களை மண்டபத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
நன்றி கூறி மன்றா
திருப்பலி அவசியமா? சிந்திக்கவும். இறுதியாக நாளைக்கு திருவிழா கொண்டாடுறோம் இல்லையா, அதற்கான மாலை ஆராதனை இன்று 6:30 மணிக்கு ஜெபமாலை பிரார்த்தனையுடன் பரிசுத்த வேளாங்கண்ணி மாதத்தில் நடைபெறும். ஆமென். இறுதி மன்றாட்டிற்காக எழுந்திருப்போம்.
நன்றி கூறி மன்றா.